Very good morning. இந்த அதிகமாக குடிக்கிறவங்கள பார்த்து நம்ம அம்மா அப்பாவா இருக்கட்டும், ஆஹ் ஏன் நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம கூட பழகின ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், இல்ல நம்ம கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் எங்களை மாதிரி உன்னால அளவா குடிக்க முடியல? நாங்களாம் என்னைக்காவது தானே குடிக்கிறோம், ஏன் நீயும் அப்படி குடிக்கலாமே? உங்க குடும்ப பொறுப்பா நினைச்சு நீ கம்மியா குடிக்கலாமே, உன் பிள்ளைங்களை நினைச்சு நீ கம்மியா குடிக்கலாமே, உன் பொண்டாட்டி பாரு இவ்வளவு கஷ்டப்படுறா, அவளை நினைச்சு கம்மியா குடிக்கலாமே, உங்க அம்மா அப்பா பாரு இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு இப்படி ஒரு வேலைக்கு பொறுப்பான ஒரு வேலையில இருக்க, இதை நினைச்சு நீ குடிக்காம இருக்கலாமே, அதை நினைச்சு நீ குடிக்காம இருக்கலாமேன்னு நிறைய அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இந்த அதிக அதிகமா குடிக்கிற நபர் ஆக்சுவலி இந்த எல்லா முறையும் அவர் ரொம்ப கடினமாக முயற்சி செஞ்சு தோல்வியுற்று தன்னால அளவா குடிக்க முடியாத நிலைக்கு போயிட்டார் அப்படின்றத வந்து முதல்ல அவர்னாலேயே புரிஞ்சுக்க முடியல. அதனாலதான் அவர் வந்து யாரோட அட்வைஸ் அவர் அவர் கேட்க முடியாதுன்னு கிடையாது, பட் மத்தவங்க பண்ற அட்வைஸ் வந்து அவருக்கு புரிஞ்சுக்க முடியல. அவர் திரும்ப திரும்ப என்ன முயற்சிக்கிறாருன்னா, அளவா குடிக்கணும், இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நம்ம அளவா தானே குடிச்சோம், ஒரு காலத்துல அவரும் அளவா தான் குடிச்சிருந்தாரு. கண்டிப்பாக எடுத்த உடனே யாருனாலையும் வந்து ரொம்ப அதிகமாலாம் குடிக்கலாம் முடியாது. அப்படி குடிச்சிருந்தாங்கன்னா ஆரம்பத்திலேயே அவங்க குடிய குடிக்காம விட்டு குடிய விட்டுருப்பாங்க, அவங்களால அவங்களுக்கு குடி வெறுத்து போயிருக்கும். சோ இந்த நிலையெல்லாம் வந்து நம்மளால அளவா குடிக்க முடியலே அப்படின்ற அந்த நிலைய ஆஹ், அவர் அடைஞ்சிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவர் அந்த நிலையை அடைஞ்சிட்டாரு. சோ ஒவ்வொரு முறையும் அவர் முயற்சி செய்யறது வந்து எப்பயாவது குடிச்சுக்கலாம், எப் கம்மியா குடிச்சுக்கலாம், வீக்கெண்ட்ஸ் மட்டும் குடிச்சுக்கலாம், இல்ல வேலையை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அளவா குடிச்சிட்டு ஆஹ், நம்ம பாட்டுக்கு வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கலாம், நம்ம வேலையை பொறுப்பா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் அவர் முயற்சி செய்யறாரு. ஆனா ஒவ்வொரு அவர் ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்யறப்ப அவரோட முயற்சி மட்டும் ஃபெயில் ஆகுறது இல்ல, அவரோட குடிக்கிற அளவும் ஜாஸ்தி ஆயிட்டே போகும், குடிக்கிற நேரங்களும் ஜாஸ்தி ஆயிட்டே போகும். ஸோ இதுக்கு பேர் தான் ஆல்கஹாலிசம். ஸோ இதை வந்து பேசிக்கா நம்ம புரிஞ்சுக்கணும். அஹ் என்னடா அவன் குடிக்கிறவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் சப்போர்ட் பண்ணல, கண்டிப்பாக நானும் ஒரு ஆல்கஹாலிக், நானும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இதுல இருந்து வெளியே வந்து இப்ப செவன்டீன் இயர்ஸா குடிக்காம இருக்கேன். அப்போ என்னால முடியுதுன்னா, என்னால மட்டும் இல்ல, என்ன மாதிரி கோடிக்கணக்கான அவங்க பேருக்கு அஹ், இவ்வளோ கஷ்டப்பட்டும் இத்தனை கஷ்டத்தையும் தாண்டி இத்தனை வருடங்களா குடிக்காம இன்னைக்கு ஒரு ஒரு டீசென்டான லைஃப் வாழ்றோம், ஒரு தெளிவான லைஃப் வாழ்றோம். அஹ், நீங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாத அளவுக்கு ஒரு நல்ல லைஃப் வாழ்றோம் அப்படின்னா இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவருக்கும் அப்படி ஒரு லைஃப் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை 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 நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த நான் பதிவை பதிவிடுறேன்.